நாம் ஆசைப்படுறது நிறைவேறாமல் போகிறது எப்போ? உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்கு நம்மளோட அந்த நியூட்ரிஷியன் சொல்கிறாங்க, ஒரு சார்ட் தராங்க, இப்படி இப்படியெல்லாம் இருங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஓகேவாக தான் இருக்குது, அதெல்லாம் சாப்பாட்டில் கட்டுப்பாட்டாக இருந்துருவீங்க. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, உங்களுக்கு வயசு மு இருபத்தஞ்சு தான் ஆகுது, காலையில் எழுந்த உடனே நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் ஜாக்கிங் போகணும், இல்லைன்னா படிக்கட்டு மெத்தை படிகளில் ஏறி இறங்கணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் ஒரு நெருடலாகவே உங்களுக்கு மனசுக்குள்ளே இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி நடக்கிறதுனாவே பிடிக்காது, அதில் எங்கே ஓடுறது, ஸ்டெப்ஸில் ஏறுறது அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படியே வீட்டுக்கு வந்துடுறீங்க. ஆனாலும் உங்களால் அந்த நடக்கிறதோ ஓடுறதோ நீங்கள் அதை பண்ணலை. திருப்பியும் ஒரு நாலு நாள் கழித்து அந்த டாக்டர்கிட்டே போகிறீங்க. சாப்பிட்றது ஓகே தான் டாக்டர், ஆனால் இந்த ஜாக்கிங்னு சொல்கிறீங்களே, அதை தவிர்க்கிறதுக்கு வேறு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்களேன்னு கேட்குறீங்க. டாக்டர் சொல்கிறாங்க, உங்களுக்கு வயசு முப்பது, இந்த நேரத்தில் நீங்கள் வந்ததே வந்து ரொம்ப பெரிய விஷயம். இதே உங்களுக்கு இருக்கிற ஆசை ஐம்பது வயசில் உள்ள ஒரு பெண்மணி வந்து கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நான் மெத்தப்படி கேட்டு ஏற சொல்கிறதோ ஜாக்கிங் ஓட சொல்கிறதோ முடியாது. ஏன்னா அவங்களோட உடல் உறுப்பு அந்த அளவுக்கு பலகீனமாக இருக்கும், மூட்டு வலி ஜாஸ்தியாக தான் வரும். நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் ஓகேன்னு தான் சொல்கிறீங்க, டயட் கண்ட்ரோலில் இதை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் மட்டும் செய்யுங்க, அதுக்கப்புறம் வேணால் பார்த்துட்டு விட்டுறலாம் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்கிறாங்க. உங்களுக்கு அந்த ஓடுறது ஜாக்கிங் பிடிக்கல, இருந்தாலும் டாக்டர் சொல்லியிருக்காங்களே நாற்பத்தி எட்டு நாள் மட்டும் செய்துட்டு விட்டுருவோன்னு நீங்கள் ஓட ஆரம்பிக்கிறீங்க. ஆனால் நாற்பத்தி ஒம்போதாவது நாள் உங்களுக்கு அந்த பழைய பிலீவ், அந்த பழைய நம்பிக்கை விட்டு போயிடுது. அதாவது உடனே சடனாக நாற்பத்தெட்டு நாளில் நிறுத்திடணுங்கிறது விட்டு போயிடுது. நாற்பத்தி ஒம்போதாம் நாள் நீங்கள் அனிச்சையாக ஓடவே போகிற போகிறீங்க. அப்போ என்னென்னா அந்த உடலும் மனமும் ஒரு சேர ஒரு விஷயத்தை கொண்டுட்டு போகும்போது அதுவே தியான நிலையாகவும் மாறிடுது. இதை வந்து உங்களுக்கு காலம் நாற்பத்தெட்டு நாட்களில் கற்றுக் கொடுத்துருது, உங்களை பக்குவப்படுத்திடுது. நிறுத்தணும்னு நினச்ச நீங்கள் நிறுத்தாமல் ஓடிக்கிட்டே இருக்கீங்க. டாக்டர் சொன்னது போல் உங்களுக்கு உடல் எடையும் கணிசமாக குறைஞ்சிருச்சு. நீங்கள் ஆசைப்பட்டது தப்பு இல்லை, ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த நம்பிக்கை சிதை குலைஞ்சு போகுது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதில்ல, என்னையால் முடியாது, இது முடியவே முடியாது, இது நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது சப்கான்சியஸ் மைண்டில் உங்ககிட்ட அழுத்தமாக இரு பதிஞ்சு இருந்திருக்கு. அந்த நம்பிக்கையின்மையை உடைக்கிறது தான் அந்த இருபத்தி ஒரு நாள் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம்ங்கிற பயிற்சி அவ்வளவு ஒரு உன்னதமான பலனை தரும்.